ஹலோ, அங்கே இந்த ராஜபுரம் இடத்துல காரை போட்டுட்டு நிற்கிறேன். அக்காக்கள் கொத்து ரொட்டி சாப்பிட்டு நிற்கிறேன். ஓ ஓ பொறுவான் பொறுவான் தம்பி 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 உண்மைதான்.
ஓ
நீர் வந்து அந்த படலை பிள்ளை மன்மதன் இல்லை
ஓ நான் தான்
வேற உம்முடைய மற்றவர் தனியன்.
அங்கே சொல்கிறீங்களோ?
ஆ பண்டு பேரும் செய்கிறேன் நான்.
ஓ
இப்போ நிகழ்ச்சி நல்ல நிகழ்ச்சிகள் இந்த மனசு பிள்ளையெல்லாம் சொல்கிறவன்.
ஆ சரி சரி சரி
இந்த ஒரு சின்ன கையெழுத்து ஒன்று போட்டு தரோம். இந்த பிள்ளைகள் உம்முடைய தீவிர ரசிகர் இல்லை.
சரி அண்ணா, நன்றி நன்றி அண்ணா. எனக்கு இந்த ட்ரெயினுக்கு நேரமாச்சுது, அவரால் பார்த்து நிற்கிறார், போகணும் அவசரமாக.
ஆ எங்கே உங்களோட உங்களுடைய நிகழ்ச்சிகளை பார்க்க எனக்கு இங்கே டைம் இல்லை. நான் அங்கே இங்கே கொண்டு அலைஞ்சிட்டு இருந்தேன் தம்பி.
ம் ம்
மற்றது நான் வந்து போன வருஷம் உங்களை கூப்பிட்டு ஒரு நிகழ்ச்சி ஒன்று செய்யணும்னு பிளான் பண்ணியிருந்தேன்.
ஓகே.
அது பிழைச்சி போச்சு. என்னென்னு கேட்டால் உங்களோட டெலிஃபோன் நம்பர் ஒன்றும் இல்லைன்னு என்ன
ஆ ட்ரெயின் வீடு கான்டாக்ட் எடுத்துருக்கலாம், யார்கிட்டையும் கேட்டாலும்.
ட்ரை பண்ணினா சரி வரே இல்லை.
ம்
இந்த வருஷம் ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று செய்யலாம் ஒன்று பிளான் பண்ணுறேன்.
ஓ சரி ஓகே.
அப்போ நீரும் உங்களுடைய அவர் மற்ற அங்களும் வந்து செய்திட மாட்டீங்களே.
ஜூலை மாதமோ?
ஓ
ஜூலை மாதம் ஆக்சுவலி வந்து எங்களுக்கு ஜூன் மாதம் ஃபுல்லாக எங்கள்ட ப்ரோக்ராம் ஹவுஸ்ஃபுல் ஹவுஸ்ஃபுல் ஜூலை மாதம் ரெண்டாம் தேதி. ஓகே, பிரச்சனை வந்து செய்யலாம் செய்யலாம்னு செய்யலாம்னு
ஆ பொறு பொறு தம்பி ஒரு நிமிஷம் பொறுப்பா. ஹலோ. ஓ ஓ இல்லை இல்லை சின்ன கடை பூட்டிக்கிட்டாச்சோ? சின்ன கடை பூட்டினா மற்ற புதுக்கடை இருக்குல்ல, புதுக்கடைக்கு வந்து தம்பி கொஞ்சம் பொறு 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 ஆ புதுக்கடை காசையும் சின்ன கடை காசு மற்ற துறப்பு கிராப்பு எல்லாத்தையும் அப்பா வேண்டி கொண்டு போய் புதுசாக குடி வந்திருக்கிறாங்கட்டாப்பா ஹிந்திக்காரங்க. இப்போ இப்போ கிட்டடிக்க வந்தவங்க. ஓ ஓ அவங்கள விட்ட ஒன்றை கொடு, அவங்க பிரச்சனை இல்லை. நீங்கள் அவங்களோட நான் பிரச்சனை இல்லை. அப்போ நீங்கள் அங்கே ஒன்றை கொடு. மற்றது ஒருக்கா சு சுழட்டி எல்லாம் வானாவாயம் வேண்டி விட. ஓகே தம்பி சாரிங்க.
டைம் தானே போகணும்.
ஓ என்னென்னு கேட்டேன். இப்போ நான் வந்து தம்பி அந்த எங்களோட அசோசியேஷன் வடகிழக்கில் வச்சிருக்கிறேன்னு சொன்னான் இல்லை, அது அது சம்மந்தம் தான் ப்ரோக்ராம்.
ஓ
இந்தியாவிலேருந்து மாக்களை கூப்பிட்றேன்.
இந்த இடத்துக்கு கூப்பிட்றீங்களா? யார் வரீனம்?
ஓ இந்தியாவிலேருந்து தம்பி ஒரு நாற்பது கலைஞர்களுக்கு மேலே. இவர் எங்கட இளையராஜா வந்து ஆயிரம் படம் அடிச்சுட்டாரு.
சரி சரி ஓகே. இல்லை இளையராஜா தானே ஆயிரம் பேர் முடிஞ்சிட்டா பிரிச்சு மேயிறோங்க.
ஆ
அதாவது இளையராஜாவையும் எங்களையும் அங்களையும் சேர்த்து நீங்கள் இந்த கெமிஸ்ட்ரி பண்ணுறது இருக்குல்லோ, அது எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ ஆமாம்.
உங்களை வளர்த்து விடுறீங்க, கட்டாயம் பாரம்.
இல்லை அவரை கூப்பிட்டு ஒரு கவரை வச்சு போட்டு அதே நேரத்தில் உங்களையும் இந்த இதாண்டி விடுவோம் கொண்டு சொல்லி பிளான் பண்ணி கொண்டிருக்கிறேன்.
ஓ ஓ பிரச்சனை இல்லை. விலை புக் பண்ணிட்டீங்களாப்பா?
ஓ ஹோல்வெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன் தம்பி.
சரியா சரியா.
இப்போ நீரும் அங்களும் வந்து
ஓ
ஃப்ளைட் டிக்கெட்டை போட்டு விட்றேன்டாப்பா, வந்து செய்து போங்க.
ஆ இளையராஜா பிள்ளைக்கு வராரோ?